Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுக்கு பார்த்தா 4-5 போலீஸ் வருது. யோ, இங்க பாண்டியன்றது யாரியா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட கேட்கவும், பாண்டியனா அவன் என் மகன்தான் உள்ளதா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் விறுவிறுன்னு பார்த்தா போலீஸ் வீட்டுக்குள்ள போயிடறாங்க. அங்க பார்த்தா பாண்டியன் சோழன் கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. யோ, நீ தானே பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழனை பார்த்து கேட்கவும், சார் நான் இல்ல, நான் தான் சார் பாண்டியன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், இங்க பாண்டியனை பார்த்தா சட்டையை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வராங்க. வாயா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இங்க நிலா, சோழன், சேரன், பல்லவன், நடேசன் எல்லாத்துக்கும் ஒண்ணுமே புரியல. சார் சார் எதுக்கு சார், எதுக்கு சார் இவரை கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஏமா ஒரு பொண்ணு சூசைட் பண்ற காரணமா இருந்திருக்கான், இவனை தூக்கி உள்ள வைக்காம அவங்க அப்பா இந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் பாண்டியனுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும், யோ வானதின்றது யாரியா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட கேட்கவும், வானதியா, வானதி வானதி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், தெரிஞ்ச பொண்ணா இல்ல நீ காதலிக்கிற பொண்ணா? நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்கீங்களாம்ல, அதுல நீ ஏதோ அந்த பிள்ளைய சொல்லியிருக்க போலயே, அந்த பிள்ளை சூசைட் அட்டம் பண்ணிருக்கு, இப்ப அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டல்ல உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கு, அவங்க அப்பா உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, அந்த பொண்ணு சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு பையன் நீ ஆயுசுக்கு வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் மிரட்டவும், இங்க நிலா கேக்குறாங்க, என்ன பாண்டி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், சோழனும் பார்த்தா என்னடாச்சு உனக்கு அந்த பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இல்லடா சும்மா தொண தொணன்னு போன் பண்ணிக்கிட்டே இருந்தா இனிமேல் உனக்கு எனக்கு செட் ஆகாதுன்னு தான் சொன்னேன், அதுக்கு போய் மருந்து குடிச்சிட்டா எனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், அப்பதான் பார்த்தா வானதியோடைய அப்பா அம்மா வராங்க. சார் இவன் தான் சார், இந்த மெக்கானிக் தான் சார், இந்த மெக்கானிக்னால தான் இப்ப என் பிள்ளை ஆஸ்பத்திரியில உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கா சார், இவளை பிடிச்சி ஜெயில போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வானதியோட அப்பா சொல்லவும், சார் சார் எதா இருந்தாலும் முதல்ல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்னையா பேசுறது, என்ன பேசுறது, என் பிள்ளை உசுறு போனா திரும்ப வருமாயா அப்படின்னு சொல்லி இங்க வானதியோட அப்பா கேட்கவும், அப்பதான் சேரன் பார்த்தா ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காரு. சார் சார் தம்பி மேல கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கொடுக்க வேணாம் சார், எதா இருந்தாலும் பேசிக்கலாம் சார், என்ன ஏதுன்னு கேட்டு பேசிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி சேரன் பார்த்தா ரொம்ப கெஞ்சுறாரு. அப்பதான் பார்த்தா பாண்டியன், இங்க பாருங்க உங்க பொண்ணை நான் எதுவுமே சொல்லல, எனக்கும் அவளுக்கும் செட் ஆகாது, இனிமேல் நம்ம ஒன்றும் லவ் எல்லாம் பண்ண வேணாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம் தான் சொன்னேன், அதுக்கு அவ மருந்து குடிச்சானா நான் என்ன பண்ணுவேன், அவகிட்ட மத்தபடி நான் எதுவுமே பேசியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன் பார்த்தா ரொம்ப கத்த ஆரம்பிச்சாரு. யோ என்ன எங்க முன்னாடி இவ்வளவு வெகுற, அப்ப அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ ஏதோ சொல்லியிருக்க தானே, அதனால தானே அந்த பொண்ணு இப்ப சூசைட் அட்டம் பண்ணிருக்கு, இதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா பாண்டியன் எகிரு எகிருன்னு எகுறாங்க. அப்பதான் பார்த்தா நடேசன், சார் அந்த பிள்ளை மருந்து குடிச்சதுக்கு இவன் என்ன சார் பண்ணுவியான், ரெண்டு பேத்துக்கும் பேச்சுவார்த்தை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இனிமேல் பேசிக்கிற வேணான்னு சொல்லியிருக்கான், அதுக்கு அந்த பிள்ளை சின்ன பிள்ளைத்தனமா மருந்து குடிச்சா அதுக்கு யார் என்ன சார் பண்ணுவா? இந்த மாதிரி யாராவது மருந்து குடிச்சிட்டா என் பிள்ளைய வந்து கைது பண்ணுவீங்களா? இல்ல என் பிள்ளைனாலதான் அவ மருந்து குடிச்சான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை சொல்லிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் கேட்கவும், யோ அந்த பிள்ளையோட அம்மா அப்பாவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கையில இவனை நாங்க அரெஸ்ட் பண்ணாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், அந்த பிள்ளை சொல்லிச்சா சார் இவனாலதான் நான் மருந்து குடிச்சேன், இவனாலதான் நான் இந்த மாதிரி இருக்கேன், இவன் தான் என்னுடைய நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லிச்சா, அந்த பிள்ளை வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும் இங்க பார்த்தா வானதியோட அம்மா அப்பா அமைதியா நிக்கிறாங்க. யோ என்னையா இந்த ஆள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் என் மக இந்த பையனை காதலிச்சனவோ உண்மைதான் சார், நான் அவகிட்ட தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், இந்த பரதேசி பையலை காதலிக்காத காதலிக்காதன்னு சொல்லிட்டேன், இந்த மெக்கானிக்காரன் ஒரு மாதிரியானவன், குடும்பமே ஒரு மாதிரியான குடும்பம், அதனால இவனெல்லாம் காதலிக்காத அப்படின்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன், அவ புத்தியில ஏறியே தொலையில, இவன் என்னமோ சொல்லியிருக்கான், நேத்து ராத்திரி தான் வந்தா எங்க கிட்ட எதுவுமே பேசல, ரூமுக்குள்ள பார்த்தா நாங்களும் கதவை தட்டி பாக்குறோம், திடீர்னு பார்த்தா மருந்து குடிச்சு படுத்து கிடக்குறான். நாங்கள வேலைக்கு நாங்க சரியான நேரத்துக்கு ஆஸ்பத்திரியில போய் இவளை சேர்த்தோம், இப்ப ஆஸ்பத்திரியில உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கா சார், இதுக்கெல்லாம் யார் சார் காரணம்? இவன் தானே சார், என் பிள்ளையோட இந்த நிலைமைக்கு இவன் தானே சார் காரணம், அவ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாளோ கொடுக்கலையோ, கம்ப்ளைண்ட் கொடுக்குற நிலைமையா சார் என் பிள்ளை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வானதியோட அம்மா அப்பா ரொம்ப கதறி அழுகவும், யோ அந்த பொண்ணோடைய அம்மா அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இன்னொன்னு இது பொண்ணு கேஸு, நீ கண்டிப்பா வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவோ இங்க பார்த்தா பாண்டியனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. சார் சார் விட்டுருங்க சார், நிலாவும் பார்த்தா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, சார் சார் விட்டுருங்க சார், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கல, இல்லம்மா ஸ்டேஷன் கூட்டியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை பார்த்தா ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடறாங்க. அப்பதான் பார்த்தா சோழன், பல்லவன், சேரன், நிலா, நடேசன் என்னன்னா இப்படி ஆயிருச்சு, பாண்டியன் எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்டுக்கிட்டு இருக்கையில அப்பதான் பல்லவன், அண்ணி இவர் சொன்ன மாதிரி அவங்க ஒன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, இவங்க அம்மா அப்பா தானே இப்படி பண்ணிருக்காங்க, அவங்க ஒருவேளை நல்லாயி வந்துட்டாங்கன்னா இதுக்கும் பாண்டியன் அண்ணனுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா பாண்டியன் அண்ணன் வெளியே விட்டுருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லையில, அது சரிதாண்டா பல்லவா, ஒருவேளை அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா அந்த பொண்ணு வேற மருந்து குடிச்சிருக்கேடா, வாடா நம்ம போயிட்டு அந்த பொண்ணை பார்த்து ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் அப்பதான் சோழன், நீங்க சொல்றது சரிதாங்க, அந்த பொண்ணை போய் பார்த்து தான் பேசணும், இவங்க அம்மா அப்பா பாட்டுக்கு இப்படி பாண்டியன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, நாளைக்கு அந்த பொண்ணுக்கு இந்த விஷயமே தெரியாம இருந்துச்சுன்னா பாண்டியன் உள்ளே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமே, நம்ம வக்கீலையும் கூப்பிட்டுக்குருவோம், அதே மாதிரி அந்த பொண்ணையும் போய் பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், சரி சோழன் இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிலா, சோழன், சேரன், பல்லவன் எல்லாரும் பார்த்தா வானதியை ஹாஸ்பிட்டல்ல பாக்குறதுக்காண்டி போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா வானதி இருக்காங்க. இதை பார்த்துட்டு வானதியோட அம்மா அப்பா பார்த்தா வாய்க்கு வந்தபடி பிடிச்சி கத்தவும், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, என் பிள்ளையோடைய கொஞ்சம் நெஞ்ச உசுர் எடுக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா, இப்பதான் என் பிள்ளை பெரிய கண்டத்தை தாண்டி வந்திருக்கா, இப்பதான் டாக்டர் வந்து சொல்லிட்டு போனாங்க இன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி, நீங்க வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிடிச்சு கத்தவும், இங்க பாருங்க இங்க பாருங்க, இது என்ன ஏதுன்னு முதல்ல பார்த்து பேசிக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னமா பொறுமையா இருக்கிறது, என்ன பொறுமையா இருக்கிறது, என் பிள்ளைய இந்த மாதிரி மனசை கஷ்டப்படுத்தி கடைசியா இந்த நிலைமைக்கு கொண்டாந்துருக்கான், இதுக்கு மேல என்னமா பொறுமையா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வானதியோட அப்பா கத்தவோ, இங்க பாருங்க நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, நாங்க வானதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி பார்த்தா படுத்திருக்காங்க. அப்பதான் நிலா, என்ன வானதி ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவோ வானதி பார்த்தா அழுக ஆரம்பிச்சிடறாங்க.
இல்லைங்க, பாண்டியனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன்கிட்ட நான் எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன், நான் உன்னை காதலிக்கிறேன், நீ நானும் சேர்ந்து வாழணும், கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு. ஆனா அவன் ஒரு நாள் நல்லா பேசுறான், இன்னொரு நாள் ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான். உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது, நீ இனிமேல் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அவனால் வேணா அப்படி சொல்லலாம், ஆனா என்னாலெல்லாம் அப்படி ஏத்துக்கிறவே முடியாதுங்க. எனக்கு பாண்டியன் தாங்க ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுல கூட எத்தனையோ தடவை கல்யாணத்தை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா நான் எங்க அப்பாட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு பாண்டியனை தான் பிடிச்சிருக்கு. ஆனா அவர் என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்காரு, அவன் கொஞ்சம் சரியில்லாதவன் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காரு. நான் அவர் பேச்செல்லாம் கேட்கவே இல்லை. அவனை மறந்துட்டு என்னால இருக்க முடியாதுங்க, அதனாலதான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா, அதனாலதான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வானதி சொல்லவும், நீங்க பாட்டுக்கு இப்படி பண்ணிட்டீங்க, ஆனா அவங்க அம்மா அப்பா என்னன்னு பண்ணாங்கன்னு தெரியுமா, இப்ப பாண்டியன் ஜெயில இருக்கார் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், ஆமாங்க நீங்க பாட்டுக்கு இப்படி பண்ணா அப்புறம் உங்க அம்மா அப்பா சும்மா இருப்பாங்களா? உங்க அம்மா அப்பா நீ இப்படி பண்ணீங்கன்னா யாரு காரணம் நினைக்கல, பாண்டியன் தானே நினைப்பாங்க. இப்ப பாருங்க, பாண்டியன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து பாண்டியன் இப்ப ஜெயில இருக்கார். இதெல்லாம் தேவையா? கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே வானதி. அவர் ஏதாவது பண்ணாருன்னா நீங்க கண்டிப்பா வீட்டுல வந்து பேசலாம். வீட்டுல வந்து எதா இருந்தாலும் சொல்லுங்க, நான் வீட்டுலதான் இருக்கேன், நான் அவர்கிட்ட பேசுறேன். நான் அவர் ஏன் போன் எடுக்கல அப்படின்றது காரணத்தை நான் சொல்றேன். சோழனை எங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை, சோழனை காணா, ரவுடிக கடத்திட்டாங்க, அது விஷயமா தேடிக்கிட்டு இருந்தாரு, அதனாலதான் வானதி அவர் போன் எடுக்கல. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, அவர் இந்த மாதிரி போன் எடுக்கல, உங்ககிட்ட பேசலைன்னா எங்க கிட்ட வந்து சொல்லுங்க, வீட்டுல வந்து எதா இருந்தாலும் பேசுங்க. அதுக்காண்டி இப்படி எல்லாம் முடிவு எடுக்காதீங்க வானதி. நீங்க அந்த முடிவு எடுத்து இப்ப பாண்டியன் இப்ப ஜெயில உட்காந்து இப்ப தேவையில்லாத பிரச்சனை தானே வானதி, எதுக்கு வானதி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இல்லைங்க நான் ஏதோ தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், இப்ப பாண்டியன் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், நீங்க தாங்க சொல்லணும், நீங்க தான் ஸ்டேஷன் வரணும், நீங்க தான் ஸ்டேஷன் வந்துட்டு இதுக்கும் பாண்டியனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாதான் பாண்டியனை வெளியே விடுவாங்க, இல்லைன்னா பாண்டியனை நாங்க தான் ஏதாவது பண்ணி வெளியில எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரிங்க நான் ஸ்டேஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லிடுறாங்க.